கண்டமங்கலம் ரயில்வே மேம்பால பணியை விரைந்து முடித்து தரக்கோரி தேசிய நெடுஞ்சாலைத்துறையை கண்டித்து பொதுமக்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
விழுப்புரம் முதல் நாகப்பட்டினம் வரையிலான சாலை அமைக்கும் பணி கடந்த 2 ஆண்டு காலமாக நடைபெற்று வருகிறது. அப்பகுதியில் தற்போது மேம்பாலம் அமைக்கும் பணி கடந்த 5 மாத காலமாக நடைபெற்று வருகிறது. இதனால் விழுப்புரம் புதுச்சேரி சாலை போக்குவரத்து தடை செய்யப்பட்டு மாற்றுப்பாதையில் செல்லும்படி தேசிய நெடுஞ்சாலைத்துறை நிர்வாகம் அறிவித்தது. கண்டமங்கலம் பகுதியில் உள்ள வள்ளலார் மேல்நிலைப் பள்ளியின் எதிர்ப்புறத்தில் மாணவ மாணவிகள் செல்வதற்கான இரும்பு பாலம் அமைத்து தர வலியுறுத்தியும், கண்டமங்கலம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் மற்றும் கால்நடை மருத்துவமனைக்கு பொதுமக்கள் மற்றும் வாகனங்கள் செல்ல ரயில்வே கேட் சாலையை மக்கள் பயன்பாட்டிற்கு மாற்றுப்பாதையில் அமைத்து போர்க்கால அடிப்படையில் விரைந்து முடித்து தரக்கோரி அனைத்து கட்சி உறுப்பினர்கள் மற்றும் ஒன்றிணைந்த கண்டமங்கலம் புதுச்சேரி விழுப்புரம் சாலையில் கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. ஆர்ப்பாட்டத்தில் கண்டமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர், அனைத்து கட்சி நிர்வாகிகள் ராதா சேகர், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் பத்மாவதி சுந்தரமூர்த்தி, ஆற்றல் அரசன் சவுந்தரராஜன், ராதா பாலமுருகன், காதிர் யூசுப் சவுந்தரராஜன் உள்ளிட்டோர் பலர் கண்டன உரையாற்றினர்.